ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோ உள்ள ரஜினி சார் நடிப்பில் வெளியான படையப்பா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் பிறந்த நாளை முன்னிட்டு நாளைக்கு ரீ ரிலீஸ் ஆக போகுது. நாளை ரீ ரிலீஸ் ஆக உள்ள படையப்பா திரைப்படம் முதல் நாள்ல அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகம் மற்றும் கர்நாடகா உள்ள இதுவரையும் எவ்வளவு டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அப்படின்றதான் டேட்ல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி படையப்பா திரைப்படம் யாருக்கெல்லாம் பிடிக்கும், நாளைக்கு படம் பார்க்க யாரெல்லாம் போறீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அட்வான்ஸ் புக்கிங்ல இந்த ஒரு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணிருக்குது. ஸோ என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னா டேட்ல வந்து பார்த்துடலாம். தமிழகத்தில் எவ்வளவு கலெக்ஷன் இருக்கு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி கர்நாடகாவில் முதல் நாள்ல அட்வான்ஸ் புக்கிங் மூலம் படையப்பா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் எழுபத்தி ஏழு ஷோ போறது உறுதியாக இருக்குது. ஆறாயிரத்து முன்னூத்தி ஐம்பது டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் பத்து லட்சத்து அறுபத்தி ஒன்பதாயிரம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. இதனை தொடர்ந்து தமிழகத்துல எட்நூத்தி எண்பத்தி ஆறு ஷோ போறது உறுதியாக இருக்குது. எண்பத்தி ஆறாயிரத்து நானூத்தி நாற்பத்தி எட்டு டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் ஒரு கோடியே இருபது லட்சத்து எண்பதாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ நாளை வெளியாக உள்ள படையப்பா திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல ஒரு தரமான அட்வான்ஸ் புக்கிங் கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. ஸோ ஒரு கோடிக்கு மேல, அதாவது ஒரு கோடியே இருபது லட்சத்து எண்பதாயிரம் வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கண்டிப்பாக முதல் நாள்ல நல்ல ஒரு கலெக்ஷன் பண்ணும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.